Praise the Lord. அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறைமுறையாக பாடினார்கள் என்று சொல்லி 1 சாமுவேல் 18:7 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தாவீதுக்குள்ள இருந்த அபிஷேகம் என்கிறது ஒரு மேய்ப்பனுக்குரிய ஒரு அபிஷேகம். சவுலுக்குள்ள இருந்த அபிஷேகம் என்கிறது ஒரு ராஜாவினுடைய அபிஷேகம். தாவீதுடைய அபிஷேகம் என்கிறது ராஜாவுடைய அபிஷேகத்தை பார்க்கிலும் பெரிதாய் விளங்கினது என்கிறது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34 நீங்கள் வாசித்து பார்த்தால், ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் என் ஆட்டை பிடித்து கொண்டு போன போது நான் தொடர்ந்து சென்று அதன் வாயிலிருந்து என் ஆட்டை தப்பித்தது மாத்திரமல்ல, அது என்மேல் பாய்ந்த போது அதன் தாடியை நான் பிடித்து அடித்து கொன்று போட்டேன் என்று அவன் சொல்லுகிறார். 1 சாமுவேல் 17 அதிகாரத்தில் 43 நாம் வாசித்து பார்க்கும்போது, தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு இடத்தில் வர நான் என் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு தாவீது 45ஆம் வசனத்தில் பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் இடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் வருகிறேன் என்று சொல்லி அவன் சென்றபடியினாலே விசுவாசம் மாத்திரமல்ல, நாமத்தின் மேல் இருக்கிற வைராக்கியம் என்கிறது ராஜாவின் அபிஷேகத்தை பார்க்கிலும் பெரிதாய் காணப்பட்டபடியினாலே அந்த விருத்த சேதனம் இல்லாத கோலியாத்தை தாவீது எளிதாய் வீழ்த்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நமக்குள் தேவன் நமக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் என்கிறது ஒரு சாதாரண அபிஷேகம் அல்ல. அந்த அபிஷேகத்தை நாம் பெரிதான காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனை பெரிதாய் விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தை குறித்த வைராக்கியத்தோடு கூட நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் பெரிதான வெற்றியை தாவீதுக்கு தந்ததை போல கர்த்தர் நமக்கும் தருவார். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, தாவீது ஆடுகளை மேய்க்கிற ஒரு அபிஷேகத்தை தனக்குள் வைத்துக்கொண்டு உம்மை குறித்த விசுவாச அறிக்கை செய்தது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தின் மேல் வைராக்கியம் உள்ளவனாய் சென்று கோலியாத்தை வீழ்த்தினதை போல நாங்களே எங்கள் அபிஷேகத்தினுடைய வலிமையை வல்லமையை நாங்கள் பெருக செய்கிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தை ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.